ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆனந்தி பிரேம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமுடனும் வளமுடனும் இருக்கணும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வாங்க இப்போ ஒரு சூப்பரான விலாக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நான் ஷார்ட் வீடியோவில் தான் நான் போட்டிருந்தேன். 100 times water wash key அப்படின்னு சொல்லிட்டு இது உண்மையாலுமே அமேசிங்கான ஒரு ப்ராடக்ட் தான். அதை பற்றி நிறையா வந்து என்னால் அதில் சொல்ல முடியல. ஏன்னா 58 செகண்ட்ஸில் நம்ம எல்லாமே சொல்லணும். கண்டிப்பாக பார்த்திங்கன்னா நார்மல் ஸ்கின்னு, அதுக்கப்புறமா நல்லா ட்ரை ஸ்கின் இருக்கவங்களுக்கு இது வந்து ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து நீங்கள் நைட்டில் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் குளிக்கிறப்ப உங்களுக்கு ரொம்ப ஸ்கின் பார்த்திங்கன்னா அவ்வளோ அவ்வளோ சூப்பர்வாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஆக்னி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ண வேண்டாம். அது யூஸ் பண்ணால் பிம்பிள்ஸ் ஜாஸ்தியாக வரும். இதை வந்து ஸ்டோரேஜ் பண்ணுறது ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு தான் ஸ்டோர் பண்ணி நம்ம வந்து யூஸ் பண்ணணும். இந்த க்ரீம் பார்த்திங்கன்னா நம்ம அப்பப்போ தான் செஞ்சு எடுத்துக்கணும். பல்காக செஞ்சு வச்சா எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. நான் அப்பப்போ டிவி பார்க்கும்போது என்னுடைய டைம் வந்து அந்த மாதிரி நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணிக்குவேன். ஹெல்த்தி மிக்ஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஹெல்த்தி மிக்ஸுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ராகி தான். ராகி வந்து நான் ஒரு ஹாஃப் கேஜி அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம அப்படியே வறுத்து அரைச்சோம் அப்படின்னா குழந்தைகளுக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா இதில் நிறைய டஸ்ட்டு அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதனால் வந்து கழுவிட்டு இதை வந்து காய வைப்பாங்க. பட் என் நாத்தனார் பொண்ணு தான் வந்து இந்த ட்ரிக்ஸே வந்து எனக்கு சொன்னால். அவள் தான் வந்து அவள் பாப்பாக்காக இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தா. அதை பார்த்துட்டு தான் ஓ இது குட் ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே வந்து நம்ம அப்படியே வாணலியில் போட்டுட்டோம் அப்படின்னா பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து வறுத்து எடுக்கிறப்ப ரொம்ப க்ளீனாகவும் இருக்குது. நல்ல ஒரு வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஈஸியாகவும் இருக்குது. காய வச்சு அதில் போய் மண்ணெல்லாம் ஒட்டி அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த மாதிரி பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் இதுக்கு ஹாஃப் கேஜி அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா ஒரு நல்ல மணம் வர்றப்ப நம்ம எடுத்தாச்சு. அதே மாதிரி கருப்புளுந்து ஒரு 200 கிராம்ஸ், அதே மாதிரி வெள்ளை சோளம் ஒரு 200 கிராம்ஸ் எல்லாமே கழுவி தான் எடுத்திருக்கேன். கழுவிட்டு அதே மாதிரி கருக விடாமல் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சேவும் நம்ம இதை வந்து நல்லா வறுக்கணும். அப்போ வறுக்கிறப்ப பார்த்திங்கன்னா இதோட ஸ்மெல்லே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நல்ல ஒரு அரோமா வரும். அந்த டைம் வரைக்கும் நம்ம வறுத்து எடுக்கணும். கொஞ்சம் பொறுமையும் இதுக்கு நிதானமும் ரொம்ப அவசியம். ஏன்னா லோ ஃப்ளேமில் தான் நம்ம வச்சு வறுத்துட்ருக்கோம். அதனால் பார்த்திங்கன்னா தண்ணியும் இருக்கிறங்காட்டி ரொம்ப சீக்கிரமாக வந்து கருகிடாது. அதனால் பார்த்திங்கன்னா இப்போ அடுத்தது கழுவுறதுக்காக பார்த்திங்கன்னா போட்டிருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா கம்பும் வரகும் சேர்த்து எடுத்திருக்கேன். எல்லாம் 200 200 கிராம்ஸ் தான் எடுத்திருக்கேன். அதையும் கழுவி எடுத்து நம்ம அதில் போட்டுடலாம். இதே மாதிரி நம்ம வந்து வறுத்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ஒரு பேப்பர் போட்டு நல்லா ஆற வச்சிடுங்க.
இதே மாதிரி நம்ம எதெல்லாம் நம்ம கழுவி எடுக்கணுமோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து நம்ம கழுவி எடுத்து வச்சுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா கம்பும் வரகும் பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. அதோட ஸ்மெல்லே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இதையும் ஒரு பேப்பரில் வந்து நீங்கள் ஆற போட்டுறணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து பார்லியும் கழுவி எடுத்தாச்சு. இது ஒரு 250 கிராம்ஸ் எடுத்திருக்கேன். இது ஒரு பாக்கெட் அப்படியே ஃபுல்லாக எடுத்தது. இதுவுமே கழுவிட்டு நீங்கள் வந்து இதை மாதிரி போடுறப்ப பார்த்திங்கன்னா அந்த தண்ணி இருக்கிறங்காட்டி நம்ம வந்து உடனே நம்ம பண்ண வேண்டாம். அதனால தான் வந்து அடுத்த ப்ராடக்ட் நம்ம என்ன போட போகிறோமோ அதை வந்து கழுவி எடுக்கிறதுக்காக போட்டாச்சு. இதில் பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி அரிசியும் அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மட்டை ரைஸ் சொல்லுவாங்கள்ல அதுவும் எடுத்துருக்குது. நான் இந்த எவ்வளோ குவான்டிட்டி எடுத்தேன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீனில் நான் வந்து எழுதியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த ஹெல்த் மிக்ஸு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அமேசிங்காக இருந்தது. இப்போ இது பார்த்திங்கன்னா அரிசி வந்து பட்டு பட்டுன்னு வெடிக்கிற ஒரு சவுண்டு வரும். இது பார்த்திங்கன்னா பாசுமதி ரைஸ் தான். அமேசிங்காக இருக்கும் இந்த ஸ்மெல் பார்த்திங்கன்னா. நம்ம அதனால தான் பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம்ஸ் வந்து பாசுமதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதுவும் கழுவிட்டு தான் எடுத்திருக்குது. அரிசி வந்து நல்லா வந்து வறுபடணும். ஒரு மாதிரி ப்ரௌன் ஷேடில் வரும், கருக விட்டுறக்கூடாது. இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம ஜவ்வரிசி பாருங்கள், 200 கிராம்ஸ் பாக்கெட் இருந்தது. அது அப்படியே நான் உள்ளே போட்டிருக்கேன். ஜவ்வரிசியெல்லாம் அவ்வளோ ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சேர்த்தி பண்ணுறப்ப அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வேர்க்கடலை, அதுக்கப்புறமா பாதாம், முந்திரி எல்லாம் வந்து எவ்வளோ வேணுமோ அதை போட்டுக்கலாம். ஏன்னா குழந்தைகளும் சாப்பிடணும். ஸோ இதெல்லாம் பெரியவங்களுக்குமே வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ரொம்ப ஜாஸ்தி தான். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கை நிறையா 200 கிராம்ஸ் அந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். வேர்க்கடலையும் பாதாமும் 200 200 கிராம்ஸ், முந்திரி மட்டும் கம்மியாக எடுத்திருக்கேன். ஒரு கை நிறைய போட்டு இதையும் நல்லா வறுத்துட்டு ஒரு பேப்பரில் ஆற வச்சிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஓட்ஸ் தான். ஓட்ஸ் வந்து ஒரு 200 கிராம்ஸ் எடுத்துருக்குது. இதையும் நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்து இதையும் ஒரு பேப்பரில் ஆற வச்சிடுங்க. இதெல்லாம் ஆற வச்சுட்டு முக்கியமாக பார்த்திங்கன்னா சுக்கு சேர்த்திக்கோங்க. ஒரு 4 துண்டு அளவுக்கு சேர்த்திருக்கேன். அதே மாதிரி 10 கிராம் அளவுக்கு பார்த்திங்கன்னா ஏலக்காய் சேர்த்தி அதையும் வறுத்து தனியாக வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக பொட்டுக்கடலை, அதுக்கப்புறமா எள்ளு கொஞ்சம், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கல்லுப்பு கொஞ்சம் ஒரு 2-3 டீஸ்பூன் போட்டு நீங்கள் சேர்த்துனீங்க அப்படின்னா அவ்வளோ அமேசிங்காக இருக்கும் அந்த ஸ்மெல்லேவும். நீங்கள் வந்து கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சுக்கு வந்து நமக்கு வந்து நல்லது. நம்ம என்ன சொல்கிறது, நம்ம சாப்பிட்றப்ப பார்த்திங்கன்னா இவ்வளோ ஐட்டம்ஸ் உள்ளே இருக்கும்போது நமக்கு டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதெல்லாமே ஆற வச்சாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 1 மணி நேரமே ஆச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறமா தான் வந்து இதெல்லாம் வந்து வேறு ஒரு டப்பாவில் மாற்றிட்டு அடுத்த நாள் தான் போய் நான் வந்து மெஷினில் போய் அரைச்சது. இது நம்ம இவ்வளோ ஐட்டம்ஸும் வந்து நம்ம மிக்சியில் அரைக்க முடியாது. இது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டோரேஜ் பண்ணுறது கண்டிப்பாக ஒரு 3 months 4 months வரைக்குமே நமக்கு வரும்.
டெய்லி என்னோட கணவர் பார்த்திங்கன்னா மார்னிங் பார்த்திங்கன்னா அந்த Health mix மட்டும்தான் குடிப்பார். ஸோ இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற எல்லா ஐட்டம்ஸுமே போட்டு நம்ம செய்கிறப்ப, அது நம்ம வீட்லேயே வந்து நல்லா ஆரோக்கியமாக செய்கிறப்ப பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டே அரைச்சும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரொம்ப ஃபைனாக சூப்பராக இருந்தது. அந்த ஸ்மெல்லே பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் பார்த்திங்கன்னா சர்க்கரை போட்டு தான் நம்ம குடிக்கணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். சர்க்கரை இல்லாட்டி வெல்லம் அந்த மாதிரி போட்டு குடிங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா நான் இன்ஸ்டாகிராமில் தான் அதில் தான் நான் வாங்கினது. ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. உண்மையாலுமே பூஜா பண்ணும்போது, லக்ஷ்மி பூஜையெல்லாம் பண்ணும்போது லக்ஷ்மி மாதாவை இது மேலே வச்சு நம்ம குங்குமம் பூஜை பண்ணுறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ரேட் பார்த்திங்கன்னா 1200 தான். நெக்ஸ்ட் டே மார்னிங் என்னோட கணவர் பார்த்திங்கன்னா வெள்ளூர் போகிறதுக்காக கிளம்பிட்டாரு. அதனால் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு சாமி கும்பிட்டுட்டு அவர் கிளம்பிட்டாரு. நான் பிரேக்ஃபாஸ்டெல்லாம் முடிச்சுட்டு இந்த ஷூ ரேக் வந்து க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து எடுத்திருந்தேன். ஷூ ரேக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாச்சு நம்ம க்ளீன் பண்ணியேவும். அதனால் பார்த்திங்கன்னா எல்லாம் வேணுங்கிற ஷூஸ் மட்டும் எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாம் வந்து நம்ம வீட்டில் வேலைக்கு வரவங்க அவங்களுக்கு கொடுத்தாச்சு. இந்த மாதிரி நம்ம பண்ணணும் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா நம்ம ஷூ ரேக்கும் வந்து எப்பயுமே நீட்டாக இருக்கும். நம்ம குழந்தைங்க எப்பயுமே வந்து அதை தான் அங்கங்கே வைக்க மாட்டாங்க. பட் நம்ம தான் பண்ணியாகணும். அதனால் பார்த்திங்கன்னா எல்லாம் நீட் பண்ணியாச்சு, கொலின் போட்டுட்டு. இந்த நாப்கின் பார்த்திங்கன்னா எதுக்கு எடுத்திருக்கேன்னா ரூம் ஃப்ரெஷ்னர் பண்ணுறதுக்காக தான். ரொம்ப ஈஸி, ரொம்ப சூப்பரும் கூட. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அது கூட பார்த்திங்கன்னா கம்ஃபர்ட் போட்டு நீங்கள் வந்து அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஷூவெல்லாம் வந்து வேணுங்கிறதெல்லாம் வந்து நம்ம எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த கம்ஃபர்ட் நம்ம போட்டோம் பாருங்கள், அதை வந்து நம்ம ஷூ ரேக்கில் ஏதாவது ஒரு டோரில் பார்த்திங்கன்னா ஒட்ட வச்சிட்டிங்க அப்படின்னீங்கன்னா நம்ம கதவு திறக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஷூவோட ஸ்மெல், வேர்வையோட ஸ்மெல் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பேடாக வரும். அதனால் பார்த்திங்கன்னா இதை நீங்கள் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம டோர் ஓப்பன் பண்ணுறப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். இதுதான் வந்து நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இந்த மாதிரி. பட் இதை வந்து நான் வீடியோ எடுக்கிறதுக்கு மறந்துடுவேன் அடிக்கடி. இதோடது நமக்கு அந்த பர்ஃப்யூம் ஸ்மெல் போயிடுச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு பர்ஃப்யூமாக அதில் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்பயுமே ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்மெல்லோடு இருக்கும். கண்டிப்பாக இந்த vlog வந்து உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த சத்து மாவு இதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த vlog பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Keep supporting me. Thanks for watching.